கொடுக்கணும் அப்படிங்கிறது மேக் பண்ணுது. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஆசிரியர்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் பண்ணுறதுக்காக வந்து வீடியோ மெயினாக மேக் பண்ணுது. ஸோ ஆந்திராவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்வர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 30,000 ஆசிரியர்கள் பணி வழங்க அனுமதி அளிக்கும் கோப்பில் சந்திரபாபு நாயுடு கையெழுத்திட்டார்னு சொல்லிட்டு, இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு தகவல். தமிழ்நாடு லெவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா 1 ஆர் 2 டேஸ் முன்னாடி கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் ஸ்டாஃபை வந்து பியூர் கவர்மெண்ட்டுக்கு மாற்றணும் ஒரு அரசாணை வந்து வெளியிட்டாங்க. இப்போ யூஜிடிஆர்பி எக்ஸாமில் வந்து சிவி லிஸ்ட்லாம் முடிஞ்சிருச்சு. பட் அதில் வந்து நம்ம காலிப்பணிகள் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு 700 சில்லற போஸ்டிங் வந்து அதிகப்படுத்துனாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதிகப்படுத்தலை. லாஸ்ட்டு டிஆர்பியில் வந்து ஆனுவல் பார்த்தீங்க அப்படின்னா 14 சில்லற வேக்கண்ட் இருந்துச்சு. ஆனால் பட் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அதை ரிவைஸ் பண்ணும்போது கம்ப்ளீட்டாக டோட்டலாக வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா குறைஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். செகண்ட் கிரேட் டீச்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் 6000 சில்லற போஸ்டிங் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி யூஜிடிஆர்பியுமே அதே மாதிரி தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3500 போஸ்டிங் மேலே சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? ஸோ 14,000 போஸ்டிங் பக்கம் இருக்கிறத ரிவைஸ் பண்ணி மிக குறைந்த ஒரு போஸ்டிங்கை இந்த தடவை டிஆர்பி வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30,000 பேருக்கு, 30,000 ஆசிரியர் பேருக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பணி நியமனம் வழங்க, பணி வழங்கும் அனுமதி அளிக்கும் கோப்பில் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து முதல்வர் அவர்கள் கையெழுத்திட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப வந்து இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ இதே போன்று தமிழகத்துலேயும் வந்து எல்லாருக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் பட்டு வேகன்சி வந்து நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டு தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நிறைய குளறுபடிகள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் சரி, கொஸ்டின்ஸ் பேப்பர் எடுக்கிறதும் சரி, ஓகேவா, எல்லா இடத்துலையுமே வந்து நமக்கு என்னது குளறுபடிகள் அப்படின்றது நம்மளுக்கு நீடிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த போஸ்டிங் அப்போ வந்து ரொம்ப டிலே ஆகுது. அடுத்தடுத்த எக்ஸாம் வந்து ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது. இப்போ இந்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா நீட் எக்ஸாம் ப்ராப்ளம், அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட் எக்ஸாம் ப்ராப்ளம். ஓகேவா? ஸோ அதுவும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா யூஜிசி நெட் எக்ஸாமே வந்து பண்ணால் எக்ஸாம் டேட் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஆல்ரெடி வந்து டிஎன் செட் எக்ஸாம் டேட்டும் மாற்றிட்டாங்க. ஓகேவா? ஸோ அது ரெண்டுமே வந்து இப்போ எந்த டேட்டில் வந்து வைக்க போகிறாங்க அப்படின்னு இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் எக்ஸாம் இருக்குது. டிஆர்பி யூஜி டிஆர்பி வந்து இப்போ இடைக்கால தடை வச்சுருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா செகண்ட் கிரேட் எக்ஸாமையும் சேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி அசிஸ்டன்ட் போஸ்ட் எக்ஸாம் இருக்குது நமக்கு. ஸோ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டிலே ஆகிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ இந்த தகவல் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.